என்ன வச்சு காமெடி கீமெடி எதுவும் பண்ணலையா?
ஆமாட்டி, உன்னை வச்சு நாங்க எல்லாரும் காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். <laughs> காமெடி எல்லாரும் சிரிங்க.
என்ன மக்கா பாத்துக்கிட்டு நிக்க? அதான் அண்ணன் சொல்லுவாம்ல, நல்ல வாய் விட்டு சிரி. சரி ஆச்சி. யாத்தாடி, என்ன காப்பாத்த யாருமே இல்லையா? ஐயோ ஆச்சி, இங்க என்ன நடக்கு? பார்வதி ஆச்சியோ, பொண்ணு தாய் ஆச்சியோ, எதுக்கு இந்த ஆச்சியை போட்டு அடிக்கிய? மக்கா கொஞ்சம் பேசாம இரு. என்னடி முழிச்சுக்கிட்டே இருக்க? அதான் கால்ல விழுந்துட்டேல்ல, மன்னிப்பு கேளு. மன்னிப்பா? தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. நான் ஒண்ணும் கேட்க முடியாது. என்னது கேட்க முடியாதா? ஏ பரிமளம், அவ மூக்கிலே நாலு குத்து குத்து. ஆஹா, சொர்ண கிழவி மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு.
எட்டி, வாயை மூடிட்டு பேசாம நில்லு. உன்னை காப்பாத்ததுக்கே இங்க நாதி இல்ல, நீ என்னடான்னா அந்த கிழவிய காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சொர்ண கிழவிக்கு ஒவ்வொரு அடியும் இடி கணக்கையாக்க உழுது. உயிரோட இருக்கணும்னா வாயை மூடிட்டு நில்லு. இல்லன்னு வச்சுக்க, சொர்ண கிழவிக்கு உளப்பட்ட அடி எல்லாம் உனக்கு தான் வரும் பாத்துக்க.
யோ மனுஷா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஆசை ஆசையா கட்டிட்டு வந்த பொண்டாட்டிய இந்த கிழவி மாரெல்லாம் சேர்ந்து இந்த தூண்ல கெட்டி வச்சிருக்காவல. என்ன காப்பாத்திட்டு போகணும்னு உமருக்கு மனசாட்சி இருக்கா?
எடி, மனசாட்சி பத்தியே பேசிக்கிட்டு இருக்க. மனசாட்சியோட இருக்கிறதுனாலதான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன். மனசாட்சி மட்டும் எனக்கு இல்லைன்னு வச்சுக்க, இந்நேரம் உன் தோலை உரிச்சு தொங்க விட்டுருப்போம் டி.
ஆஹா, எல்லாருமே சேர்ந்து எனக்கு எதிரா சதி பண்ணுதாவளே.
ஆமாட்டி, நீ ரொம்ப நல்லவ, உனக்கு எதிரா எல்லாரும் சதி பண்ணுதாவோ. இந்த தெருவுல இருக்கப்பட்ட சதிகாரியே நீ தானடி.
நீர் என்னத்த வேணாலும் சொல்லும், ஆனா நான் மட்டும் இல்லன்னா இந்த தெருவே இல்ல, தெரியுமா? ஓய்,
ஆமா, இவ மட்டும் இல்லன்னா இந்த தெருவே இல்ல. ஆளை பாரு ஆளை.
இப்படி எல்லாம் என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? உமர் வாயால ஒரு நாள் என்ன பத்தி பெருமையா பேசக்கூடிய காலம் கட்டாயம் வரும். ஓய், கட்டாயம் வரும்.
வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கிடலாம்.
ஏழுட்டி மன்னிப்பு? அதே பாவம்ல அவங்க எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுதியே? என்ன இங்கன நாலு முடிய கட்டி வச்சிருக்கோம்ல, அந்த நாலு முடிக்கு கூட்டாளியே இவதான். உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் நாலு முடிக்கிட்ட சொல்லி கொடுத்ததே இவதான் மக்கா. இந்த ஆசியா பார்வதி, இவ சரிப்பட்டு வர மாட்டா, போய் கயிறு எடுத்துட்டு வா. எதுக்கு கைத்த கட்டி தூக்க போறா? ஆமா, தலைகீழா தொங்க விட போறோம். அப்பதான் வயித்துல உள்ள குடலு குந்தாணி எல்லாம் வாய் வழியா வெளியே வரும்ல. யாத்தாடி, எல்லாருமே சேர்ந்து என்ன கொண்டு விடுவோம் போலுக்க. வாய மூடிட்டி பரிமளா, இவள கெட்டியா புடிச்சுக்க, எங்கேயாவது ஓடிட போறா. அதெல்லாம் ஒண்ணும் ஓடி போக மாட்டா, நீ போய் கயிறு எடுத்துட்டு வா. சரி நான் எடுத்துட்டு வரேன். வயசான காலத்துல உள்ளத தின்னுகிட்டு இருக்கிறதுக்கு இல்ல, ஊர் பாடெல்லாம் பேசி அடுத்த குடும்பத்தை எல்லாம் கெடுத்து பேசுது. நீங்க மட்டும் ஃப்ரெண்ட்ஸா உட்கார்ந்து பாடு பேசியல்ல, அப்ப நான் பாடு பேசினா உங்களுக்கு என்னவா? பாடு பேசுடி, உன்னை பேசாண்டான்னு எவ சொன்னா? அதுக்குன்னு அடுத்தவ குடும்பத்துல இல்லாததையும் பொல்லாததையும் பேசுனா நாங்க பார்த்துட்டு சும்மா வாட்டி இருக்க முடியும்? ஐயோ ஐயோ, இந்த சொர்ண கிழவி இங்கேயாவது வாயை மூடிக்கிட்டு இருக்காவளா? அவ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காவளா? மோகே தள்ளி நில்லு மக்கா.
ஏத்தே, இவளெல்லாம் வெளியே விட்டுறாது ஏத்தே.
இவளை எல்லாம் விட மாட்டேன் மக்கா, நீ கவலைப்படாத, போயிட்டு வா.
ஆ சரிங்க தே, நீங்க நல்லா இருப்பிய.
நல்லா இருப்பியடா, நாசமா போறவன. பொண்டாட்டியை காப்பாத்தணும்னு கொஞ்சமாவது என்ன இருக்கு அந்த மனுஷனுக்கு? அவன் அவனை காப்பாத்திக்கிறதும்லாட்டி, அதுக்கு தான் போறான். எனக்கு எதிரி வேற யாருமே இல்ல, என் புருஷன் தான். இந்த பரிமளம் கயிறு என்ன கீழே படுத்து கிடக்கா, எந்திரிச்சு நில்லு முதல்ல. ஏய் அப்பா, ஆர்டருக்கு மேல ஆர்டரால போடுதாளுவோ. யாமிட்டி, ஊர் கதையெல்லாம் பேச மட்டும் தெரியுதுல்ல, உனக்கு காது கேட்கலையா? மரியாதையா எந்திரிச்சு நில்லு பாத்துக்க, இல்லன்னா குறுக்குல ஒரே மிதி மிதிச்சு விடுவேன். ஏத்தாடி பாவிகளா, காலையில எந்திரிக்கும் போது இன்னைக்கு நல்ல நேரமா நல்ல நாளா இருக்கணும்னு நினைச்சுதான் கண்ணை முழிச்சேன். ஆனா இன்னையோட என் நேரத்தையே முடிச்சிருவாளோ போலுக்க. பரிமளா பாட்டியோ, நல்லா இறுக்கி கட்டுங்க, இல்லைன்னா தப்பிச்சு ஓடி வர வராவோ. வயசான காலத்துல நீங்களும் தான் எத்தனை நேரம் ஓடி ஓடி போய் அவங்கள புடிச்சிட்டு வருவியோ? ஏடி, வாயை மூடிட்டு நில்லு, எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆமா ஆமா, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே பார்வதி பாட்டி. திமிரு புடிச்சவா, கண்ணு வீங்கி போய் கிடக்கட்டி, வாயை மூடிட்டு பேசாம நில்லு, இல்லன்னு வச்சுக்க வாயை உடைச்சிருவேன். ஏய் அப்பா, அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஏ கூறு கட்டவனா, யார பார்த்துட்டு கூறு கட்டவன்னு சொல்லுவ? உனக்கு எவ்வளவு தெனாவட்டு இருந்தா என்ன பார்த்து கூறு கட்டவன்னு சொல்லுவ? ஐயோ ஐயோ, பொண்ணு தாயி, நான் உன்னை பார்த்து கூறு கட்டவன்னு சொல்லல, என்ன பார்த்து தானே சொல்லுவ? அது வந்து நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து என் கழுத்துல ஒரே மிதி மிதிச்சேல்ல, அதனால கழுத்து இந்த பக்கமா திரும்பியே நிக்க பாத்துக்க. அந்த பக்கமா திரும்ப மாட்டேங்க. நான் நாலு முடிய பார்த்துதான் கூறு கட்டவன்னு சொன்னேன். கழுத்தை திருப்ப முடியல பொண்ணு தாயி. சரி, அப்ப கழுத்தை எடுத்துட்டுமா? உனக்கு கஷ்டமே இருக்காதுல கழுத்தை திருப்ப முடியலன்னு. ஐயா ஐயா, கழுத்தை திருப்பி போட்டேன்னா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேனே. இருக்காத, நீ இருந்த இந்த நாட்டுக்கு இந்த தெருவுக்கு என்ன பிரயோஜனம்? பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, நீ எதுவும் கண்டுக்கிடாத. இப்ப நான் பேசப்பட்டது எல்லாம் நாலு முடிய பார்த்து என்னால திரும்ப கழியாத சூழ்நிலையால உன்னை பார்த்து பேசுன மாதிரி உனக்கு தெரியுது. நீ எதுவும் நினைச்சுக்கிடாத. பேசு பேசு, என்னத்ததான் பேசுதன்னு நாங்களும் கேட்கதானே போறோம். அடியே கூறு கட்டவளா, பொண்ணு தாயி, ஒண்ணும் இல்ல, நான் நாலு மணியை சொல்லுவேன். சொல்லு சொல்லு. அடியே நாலு மணி கூறு கட்டவளா, நம்ம ரெண்டு பேரையும் எல்லாருமா சேர்ந்து அடிச்சு இப்படி கெட்டி வச்சிருக்காவோ. நீ என்னடானா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா சொல்லுதா? ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். நம்ம மட்டும் தான் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம் போல. சொர்ண கிழவி வசமா தப்பிச்சிட்டா போலேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்பதானே உங்களையும் என் கூட ஜோடியா நிக்க வச்சு கைத்த வச்சு கட்டி வச்சிருக்காவோ. நீங்களும் மாட்டிக்கிட்டே இல்ல, அத நினைச்சுதான் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னேன். அடி பாவி, நானும் மாட்டிக்கிட்டதுனால உனக்கு சந்தோஷமா இருக்கா? ஆமா, பின்ன நான் மட்டும் இவங்க கிட்ட அடியும் உதையும் வாங்கி மாட்டணுமா? இந்த பிரச்சனைக்கு மெயின் காரணமே நீங்க தானே. பார்வதி பாட்டியா, சொர்ண கிழவியா ஒரு ரெண்டு பேரும் சமாதி கட்டாம வர மாட்டாவோன்னு சொன்னீங்களே, இப்ப உயிரோட வந்து நிக்காமல. தனித்தனியா சமாதி கட்டணும்னா செலவு ரெண்டு செலவாகும்ல. அதான் ரெண்டு பேரையும் ஒரே குழிக்குள்ள தள்ளி ஒரே சமாதியா கட்டிடலாம்னு அவளையும் இங்க கூட்டிட்டு வந்திருக்கு. என்னது, எங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரே சமாதி கட்ட போறேளா? ஆமா, பின்ன நீ என்ன என்கிட்ட பணம் எல்லாம் கொடுத்தா வச்சிருக்க? உங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனியா கட்டதுக்கு? வாய மூடிட்டி, பண்றது பூரா வேண்டாத்தன வேலை. இதுல இவளுக்கு தனியா சமாதி கட்டணுமாம்ல? ஏட்டி, நாலு முடி வாய வச்சுக்கிட்டு சும்மா நில்லாமட்டி. இங்க பாரு பார்வதி, இவ ரெண்டு பேரும் இங்கேயே நிக்கட்டு, கைத்தெல்லாம் அவுத்து விட்டுறாத என்ன? அது எப்படி? நீங்க தானே இவ ரெண்டு பேரையும் கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்திருக்கீங்க, நான் எப்படி தப்பிக்க விட்டுருவேன்? வயசான காலத்துல உங்களுக்கு அந்த வேலை தேவையாச்சியா? ஏ மக்கா, அது வந்து மக்காவா? யாரு யாருக்கிட்ட மக்கா? உன் பேத்தியா இருந்திருந்தா இந்நேரம் நீ இப்படி எல்லாம் பேசிருப்பியாடி? உங்க ரெண்டு பேர்கிட்டயும் எங்களுக்கு என்னடி பேச்சு? சரி பார்வதி, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புதா என்ன? சரி பரிமளா, போயிட்டு வாங்க. இவ ரெண்டு பேரும் இங்க இருந்து தப்பிக்கவே முடியாது. சரி பொண்ணு தாய், வா போவோம். சரி பரிமளா. ஏ மக்கா, துணியெல்லாம் நிறைய கிடக்கு, துவைக்கணும்னு சொன்னேன்ல மக்கா. ஆச்சி, துணியெல்லாம் துவைக்கலாம், ஆனா காய போடுறதுக்கு கயிறு இல்ல இல்ல. என்ன மக்கா சொல்லுத? ஆமா ஆச்சி, துணி காய போட வேண்டிய கயித்தை வச்சுதானே ரெண்டு பேரையும் கட்டி வச்சிருக்கு. ஓஹோ, அப்படியா? அப்ப சரிதான். எப்பாடா, எப்படியும் துணி துவைப்பாவோ, காய போடுறதுக்கு கயிறு வேணுமேனு இந்த கயிறு அவுப்பாவளா, நம்ம தப்பிச்சு ஓடிட வேண்டியதான். ஏ மக்கா, அழுக்கு துணி கிடந்து நாறுனாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு துணியெல்லாம் ஒண்ணும் துவைக்க வேண்டாம். நாலு முடி வாய வச்சுக்கிட்டு சும்மா கிடக்க மாட்டியாட்டி. துணி துவைப்பாவோ அந்த கைத்தை அவுத்து விடுவாவோன்னு சொன்னேல்ல, நீ சொன்னதை கேட்டுதான் பார்வதி வேற மாதிரி முடிவு எடுத்துட்டா. இனி எப்படி ஒரு வாரத்துக்கு துணியே துவைக்க மாட்டாவோ. சரி ஆச்சி, அப்ப இன்னும் ஒரு வாரம் என்ன, 10 நாளைக்கு கூட நம்ம துணியெல்லாம் ஒண்ணும் துவைக்க வேண்டாம். 10 நாளைக்கா? ஆச்சி நீ வா ஆச்சி, நம்ம வீட்டுக்குள்ள போவோம். நல்ல வெயில் அடிக்கு பத்தியா, உனக்கு எலுமிச்சம்பழம் போஞ்சு போட்டு வச்சிருக்கேன், வா வந்து குடிப்போம். சரி மக்கா, போவோம். உன்னால நான் கெட்ட, என்னால நீ கெட்ட. ஏடியா, அங்க பாரு, கமலாக்கம்மாவே கார்ல இருந்து சூட்கேஸா இறக்கிக்கிட்டு இருக்கான். ஆமா.
ஏமா பெட்டிய கீழே வைமா, நான் எடுத்துட்டு வரேன்.
அட பேசாம இருமக்கா, வெளிநாட்டுல இருந்து நீ கொண்டுட்டு வந்திருக்க, இங்க இருக்கப்பட்ட நம்ம வீட்டுக்குள்ள நான் தூக்கிட்டு போக மாட்டேனா?
ஏமா, வெளிநாட்டுல இருந்து நான் என்ன தலையிலேயே தூக்கி வச்சு கொண்டு வந்தேன்? பிளைட்ல தாம்மா கொண்டுட்டு வந்தேன். கீழே இறக்கி வைமா, நான் தூக்கிட்டு வரேன். நீ எதுக்குமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா?
ஏல, அதெல்லாம் ஒண்ணு இல்லல, நீ வா, நான் எடுத்துட்டு வரேன்.
சொன்னாலும் கேட்க மாட்டேக்கம்மா. ஏமா, அந்த சூட்கேஸ்க்கு கீழே வீல் எல்லாம் இருக்குமா, நம்ம இழுத்துட்டே போயிடலாம். இப்படி கஷ்டப்பட்டு தலையில தூக்கி எல்லாம் வச்சு கொண்டுட்டு போவாண்டா.
ஏல, உருட்டிட்டே போகும்போது பக்கத்து வீட்டுக்கு உருண்டு போயிட்டுனா என்னலாம் செய்ய?
ஏம்மா, சூட்கேஸ் ஒண்ணு உருண்டெல்லாம் ஒண்ணு போவாதுமா.
நீ பேசாம இரு, நான் தான் தூக்கிட்டு போறேன்.
ஐயோ ஐயோ, சொன்னாலும் கேட்க மாட்டேக்க.
சீக்கிரமா வீட்டுக்குள்ள வாழ. தெருல இருக்கப்பட்ட எல்லாரும் பாப்பாளுவா, எத்தனை பெட்டி கொண்டு வந்திருக்கா, என்னெல்லாமோ கொண்டு வந்திருக்கானேன்னு கண் பொறு போட்டுருவாள. சீக்கிரமா எடுத்துட்டு வா.
சரிம்மா, முதல்ல நீ எடுத்துட்டு போ, உன் பின்னாடியே நான் எல்லா சூட்கேஸையும் எடுத்துட்டு வரேன்.
யாத்தாடி, எத்தனை சூட்கேஸ்! ஏ கிழவி, சொர்ண கிழவி, எல்லாம் ஒன்னால வந்தது. என்னடி என் மேல எல்லா பழியும் தூக்கி போடுத? என் வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு தெருக்கதை எல்லாம் கேட்கும்போது மட்டும் அவ அப்படியா இவ இப்படியான்னு என்கிட்ட தொலைச்சி தொலைச்சி கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆமா, ஒரு கதையை கேட்டா முழுசா கேட்காண்டமா? சுபாஷ் அக்கா அக்கான்னு எவ்வளவு பாசமா என்கிட்ட இருப்பான் தெரியுமா? என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. பெட்டி பெட்டியா வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போறானே, என் மேல என்ன பாசமா இருப்பான் தெரியுமா? இந்நேரம் என் வீட்லயும் ரெண்டு பெட்டியை இறக்கிட்டு தான் அவன் வீட்டுக்கு போயிருப்பா. இன்னைக்கு என் நிலைமை. எடி, வாயை மூடிட்டு பேசாம நில்லுடி. கைத்து அப்புறம் இவ்வளவு மாச கணக்குல அவுத்து விடாம விட்டுற போறாளுவா. ஐயோ ஐயோ, இந்த காமெடி ரீல்ஸ் எவ்வளவு சிரிப்பா வருது. பிரியாணி சாப்பிட்ட வாசம் இன்னும் கையில அப்படியே இருக்க. பிரியாணினா பிரியாணி தான்ப்பா, இப்பதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஆஹா, அக்கா இங்க உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அஞ்சு, ஐயோ ஐயோ, என்ன சிரிப்பு சிரிப்பா வருது. ஏதாவது மண்டைக்கு விடியாம ஆயிட்டா? தன்னால சிரிச்சிட்டு கிடக்கா. ஏடி, எதுக்கிட்டி இப்படி தன்னால உட்கார்ந்து சிரிச்சிட்டு கிடக்கா? காமெடி ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். உனக்கு என்ன டி? ஏடி அக்கா, இவ்வளவு நேரமா வச்சு நீ தானே போனை பாத்துக்கிட்டு இருக்க. எனக்கும் கொஞ்சம் தாட்டி, நானும் கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பாத்துட்டு தாரேன். வாங்க மகாராணி, நீங்க வந்து கேட்ட உடனே உங்க கையில போனை கொடுத்தரணுமா? எடி ஏன் விட்டி இவ்வளவு நேரமா நீ பாத்தே இல்ல? என்கிட்ட தான் தானே கேக்கேன். ஒரு 10 நிமிஷம் நானும் ரீல்ஸ் பாத்துட்டு தாரேன் டி. இங்க பாரு, போனே உனக்கெல்லாம் ஒண்ணும் தர முடியாது. எனக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு லீவே விட்டாச்சு. அம்மா என்னையும் போனை பார்க்கலாம்னு சொல்லிட்டா. உனக்கு எக்ஸாம் லீவ் விட்டுட்டாங்கன்னா போனை பார்க்கணும்னு அவசியமா? எடி ஏன் விட்டி இப்படி சண்டை போடுதே? ஒரு 10 நிமிஷம் மட்டும் தாயாம் டி. இங்க பாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு நினைக்காத, மரியாதையா போயிரு. ஓ ஆமா, அம்மா சொன்னா பாத்தியா? என்னடி என்னடி அம்மா சொன்னா பாத்தியாங்க? அஞ்சு, நீயே ரொம்ப டிப்ரெஷன்ல இருப்பா பாத்தியா, அதனாலதான் காமெடி ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருக்கியோ. என்னது, நான் டிப்ரெஷன்ல இருக்கேனா? எடி, காலேஜ்ல நடந்த எல்லா விஷயத்தையும் அம்மா என்கிட்ட சொன்னா பாத்துக்க. அம்மா ஒரு ஓட்ட வை உளறு வை எல்லாத்தையும் உன்கிட்டயும் சொல்லிட்டாளா? எடி ஏன் விட்டி, அம்மா என்கிட்ட தானே சொன்னா. சரி சரி, நீ கவலைப்படாத, நீயே டிப்ரெஷன்ல இருப்பா.
பாவம் டி, நீ பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு எவ்வளவு அழகா மேக்கப்லாம் பண்ணிட்டு போய் நின்னா பத்தியா? கடைசியில அந்த மாப்பிள்ளை பையன் எப்படி ஏமாத்திட்டான். எடி பேசாம போயிரு, இத பத்தி என்கிட்ட எதுவும் பேசாத. இப்படி ஏமாத்திட்டு போயிட்டானேன்னு ரொம்ப சங்கடப்பட்டு தான் இருப்ப பத்தியா? எடி தூர போயிரு பத்துக்க, நானே டென்ஷன்ல இருக்கேன்னு சொல்லுதம்ல. ஆமா ஆமா, டென்ஷனு ஸ்ட்ரெஸ் எல்லாம் உனக்கு வரதனட்டி செய்யும். அந்த மாப்பிள்ளை சரியான ஏமாத்துக்கார ஆளா இருந்திருக்காரு பத்தியா? எடி நான் டென்ஷனா இருக்கேன்னு சொன்னது அந்த ஆள் ஏமாத்துனதுனால இல்ல. அப்புறம் எதுக்கு நீ டென்ஷனா இருக்க? வசமா மாட்டுன அவனுக்கு என்னால நாலு அடியும் மிதியும் கொடுக்க முடியலேன்னு கவலையில இருக்க பாத்துக்க. எடி அப்ப அந்த ஆளு ஏமாத்துக்கார மாப்பிள்ளைன்னு உனக்கு கவலை இல்லையா? நான் என்னத்துக்கிட்டே கவலைப்படணும்? என்ன சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என்ன? ஏற்கனவே எனக்கு கல்யாணம் பிடிக்கல, இதுல வேற இந்த மாப்பிள்ளை ஏமாத்துக்கார மாப்பிள்ளையா இருந்தாம்ல, அதனாலதான் நான் கல்யாணத்துல இருந்தே தப்பிச்சிட்டேன். அம்மிட்ட சொல்லியாச்சு, இனி 2 வருஷத்துக்கு ஏதாவது மாப்பிள்ளை பார்க்கணும், பொண்ணை பார்க்கணும், கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு பேச்சை எடுத்த அப்புறம் இருக்குமான்னு சொல்லி வச்சிருக்கேன். மாப்பிள்ளை பையன் மாட்டிக்கிட்டா, போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டா. எடி உனக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம சுபாஷ் அண்ணே வந்திருக்கா வெளிநாட்டுல இருந்து. எப்படி நமக்கு நிறைய பொருள் எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்திருப்பான். எடி அக்கா, அப்ப நீ எந்த கவலையும் இல்லாம தானே இருக்க? ஆமா, என் முகத்தை பார்த்தாலே தெரியலையேடி உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு. அப்பாடா. எடி அக்கா, நம்ம அப்பா கிட்ட சொல்லி ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது டூர் போமாட்டி? போவோமே, எங்க வேணும்னாலும் போவோமே. எடி நீ சொன்னாதாண்டி அப்பா சரின்னு சொல்லுவா. நீ அப்பா கிட்ட கேட்டு பாருடி. கேட்கிறேன், கேட்டு பார்க்கிறேன். அம்மாட்ட கேட்டியா, அப்பாட்ட கேட்டியா? எடி அம்மாட்ட எல்லாம் ஒண்ணு கேட்காண்டா, அப்பாட்ட மட்டும் கேட்டா போதும் டி. டூருக்கு போவோமா? டூருக்கு போலாமே. அட ஏமாக்கா இப்படி தரையில உட்கார்ந்திருக்கா? சோபால உட்காரு.
போமா, தரையில உட்கார்ந்ததாமா நல்லாவே இருக்கு. ஆமா ஏமா, நான் இது போன வாட்டி வந்திருக்கும் போது வாங்கி போட்ட சோஃபா தானே?
ஆமாக்கா, போன தடவை நீ வந்திருக்கும் போது வாங்கி போட்டேதான். நல்ல அளவோல இருக்குல்ல?
ஏமா நல்ல அழகா நான் வாங்கி போட்ட மாதிரி அப்படியே இருக்க. ஏமா சோஃபா அழுக்கே ஆகாம இருக்க.
ஆமா, சோபால உட்கார்ந்து எந்திரிச்சாதானே அழுக்காவும்.
எத்தே நீங்களா?
ஆமாக்கா, நானே தான். உங்க அம்மா உங்க அப்பா எல்லாரும் சோபால உட்கார்ந்து எந்திரிச்சாலா கொஞ்சமாவது அழுக்காவும்.
என்ன கை சொல்லுதியா?
ஆமாக்கா, நீ வாங்கி போட்டு போன நாள்ல இருந்து ஒரு நாள் கூட உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ இந்த சோஃபால உட்காரவே மாட்டாவோ தெரியுமா?
ஏமா ஏமா இப்படி பண்ணுதா? உங்களுக்கு உட்கார்றதுக்கு தானே வாங்கி போட்டு போனேன்.
நமக்கெல்லாம் தரையில உட்கார்ந்ததாம்ல உட்கார்ந்த மாதிரி இருக்கு. இந்த சோபால எல்லாம் நமக்கு உட்கார்றதுக்கே கலியில பத்துக்க.
என்னம்மா நீ, நான் எவ்வளவு ரூபாய் செலவழிச்சு வாங்கி போட்டு போனேன்னு தெரியுமா?
சரி, ரூபாய் செலவழிச்சு வாங்கி போட்டு போனேன்னு சொல்லுத. இப்ப நீயே சோபால உட்கார வேண்டியதுதானே, எதுக்கு கீழே உட்கார்ந்திருக்கா?
எம்மா அது அது கீழே உட்கார்ந்தா தானே நல்லா இருக்கு.
அதுக்கு தான் நாங்களும் சோபால உட்காரல. நாங்களே நிறைய நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சு அதை பழசாக்கிட்டோம்னா என்னல செய்ய? வரப்பட்ட மருமவ பேரன் பேத்தி எல்லாம் உட்கார்ந்து அனுபவிக்க வேண்டாமா?
எம்மா என்னம்மா நீ?
பின்ன என்னமாக்கா, என் மரும வந்து உட்காரண்டாமா, பேரன் பேத்தி எல்லாம் உட்கார்ந்து வேண்டாமா சோபால?
நானும் பாக்க வந்ததுல இருந்து கல்யாணத்தை பத்தி தான் நீ பேசிக்கிட்டே இருக்கா.
ஆமா மக்கா, காலகாலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணாண்டாமா? ஏ கமலா, உன் மவன் இன்னைக்கு தானே வந்திருக்கான், நாளைக்கு கூட அதை பத்தி பேசலாமே. ஏக்கா அதுக்கு இல்லக்கா, அவனே 3 மாசம் லீவ்ல தான் வந்திருக்கான். இப்பமே ஏதாவது ஒண்ணு பேசி எடுத்து முடிச்சாதானே 3 மாசத்துக்குள்ள கல்யாணத்தை பண்ணி முடிக்க முடியும்.
சோ கடவுளே, எங்க அம்மா வந்ததுல இருந்து கல்யாணத்தை பத்தியே தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் எப்படிதான் சமாளிக்க போறேனோ. சரி, நம்மளே பேச்ச மாத்துவோம். <laughs> மரகதத்தை, என்ன இது மண் சட்டியோட வந்திருக்கிய?
மக்கா உனக்கு பிடிச்ச மீன் கறி மக்கா, நான் இப்ப சொன்னோம்ல கொண்டு வருவேனே.
<laughs> இது அதுக்குன்னு சட்டியோடயா தூக்கிட்டு வருவிய?
ஆமா மக்கா, நீங்க ஊருக்கு வாரேன்னு உங்க அம்மைக்கு நீ முதல்லயே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, உனக்கு நல்லா நாக்குக்கு ருசியா மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, முட்டை அது இதுன்னு செஞ்சு வச்சிருப்பா. நீ தான் சொல்லாம கொள்ளாமல வந்திருக்க. உங்க அம்மா கொஞ்சம் மூளை சோத்த பங்கி அதுல தண்ணியை ஊத்தி வச்சிருப்பா சாப்பிடலாம்னு. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். அவன் வர்றது எனக்கு தெரியாதுல்ல, அதுக்கு தான் உங்க எல்லாருக்குமா சேர்ந்து மீன் கறி வச்சு கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்த கமலா வாங்கிக்க. ஏக்கா பரவாயில்லக்கா, ஒரு சின்ன கிண்ணத்துல இவனுக்கு மட்டும் கொண்டு வந்தா என்ன? ஆட சட்டியோட வாங்கிக்கேன்னு சொல்லுதம்ல, சும்மா பேசிக்கிட்டே இருக்க, பிள்ளைக்கு வயிறு பசிக்கும்.
<laughs> ஏத்தே, சட்டியோட இங்க குழம்பு கொண்டுட்டு வந்துட்டிய. வீட்டுல ஐஸ் அஞ்சுலாம் இருப்பாள்ல, அவங்க எல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க?
மக்கா அஞ்சுக்கு இன்னைக்கு காலேஜ்ல ஃபேர்வெல் டே, அதனால அவ அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டா பத்துக்க. அப்புறம் கொஞ்சம் போல பிரியாணி கொண்டு வந்தாளா, அதையும் வச்சு ஐஸும் நானும் சாப்பிட்டுட்டேன் பத்துக்க. அதனால மீன் கறி எல்லாம் உங்களுக்கு தான்.
அப்ப ஆச்சி சாப்பிட்டாவளா?
எங்க அத்தைக்கு தானே, அவங்களுக்கு தனியா கொஞ்சம் எடுத்து வச்சிருக்க மக்கா, நீ சாப்பிடு முதல்ல. ஏ கமலா பாத்துக்கிட்டே இருக்க, சீக்கிரமா இதை வாங்கிட்டு போய் சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி கொண்டுட்டு வா, அவன் சாப்பிடட்டும். சரிக்கா.
எத்தே இருங்க, நின்னுகிட்டே இருக்கிய. அட என்னது, சோபால ஏறி உட்காருங்க.
வேண்டாம் மக்கா, கீழே உட்காந்தாதான் நல்லா இருக்கு பத்துக்க.
ஏத்தே சொல்லவே கேளுங்க தே, நீங்களாவது சோபால ஏறி உட்காருங்க.
சரி மக்கா, நீ சொல்லாதனால சோபால ஏறி உட்காருதேன். உங்க அம்மா பார்த்தான்னா சோபா அழுக்காயிரும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவா.
எத்தே நீங்க வேற பேசாம உட்காருங்க தே. நீங்க எல்லாரும் உட்காரணும்னு தானே வாங்கி போட்டிருக்கேன் பெரிய சோஃபாவா.
இந்த மக்கா சாப்பிடு.
எம்மா மீன்கறி வாசம் மூக்க தொலைக்கி.
ஆமா மக்கா, மரகதக்கா வச்சதுல நல்ல ருசியா இருக்கும் பாத்துக்க, சாப்பிடு.
என்ன டேஸ்டா இருக்கு. எம்மா 1.5 வருஷம் கழிச்சு நல்ல சாப்பாடு இப்பதாம்மா சாப்பிடுதேன்.
சாப்பிடு மக்கா, நல்ல வயிறு நிறைய சாப்பிடு.
ஏமா சந்தோஷமா தானே சொன்னேன், எதுக்கு முகம் உம்முன்னு ஆயிட்டு?
அதுக்கு இல்ல மக்கா, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க வேலை பாக்கா, நல்ல சாப்பாடு கூட கிடைக்காம.
ஏம்மா நல்ல சாப்பாடெல்லாம் கிடைக்கதாம்மா செய்யும், ஆனா நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி சாப்பிட முடியாதுல்ல, அதத்தான் சொன்னேன்.
சரி மக்கா சாப்பிடு.
ஆமா ஏம்மா அப்பா எங்கம்மா?
அப்பாவா காலையிலேயே வயலுக்கு போனாரு, மத்தியானம் சாப்பிட வருவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இன்னும் அந்த ஆளை காணோம்.
ஏம்மா அப்பாவா வயலுக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லியிருந்தோம்ல.
ஆமா, நீ சொல்லுவ நான் சொல்லுவேன், நம்ம பேச்ச யாரு கேக்கா? என்னால வயலுக்கு போகாம இருக்க முடியல, மண்வெட்டியை தூக்கி வேலை செய்யாம இருக்க முடியலன்னு உங்க அப்பா புலம்பிக்கிட்டே இருந்தாரு பத்துக்க. நானும் எத்தனை நேரமோ சொல்லி பார்த்துட்டேன், மனுஷன் கேக்காரா?
கமலா, ஏம்மா அப்பா சத்தம் தானே கேக்கு?
ஆமா மக்கா, அவர்தான் வாராரு. நீயே பாரு, இப்ப 3 மணி ஆகுது, இப்பதான் சாப்பிடறதுக்கே வராரு.
ஏமா நீ தான் சாப்பிடாம இருக்க. இப்படி நேரத்துக்கு ரெண்டு பேரும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்க உடம்பு என்னத்துக்குமா ஆகும்?
நல்லா சொல்லு மக்கா. நானும் இவ ரெண்டு பேர்கிட்ட எத்தனை நேரம் சொல்ல தெரியுமா, ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடுங்கன்னு. உங்க அம்மையும் கேட்க மாட்டாங்க, உங்க அப்பாவும் கேட்க மாட்டேங்காரு.
கமலா,
இந்த மனுஷனுக்கு திடீர்னு என்னாச்சு?
எப்பா?